ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போது ஒரு ஜாதகர் வராங்க. அவங்களுடைய ஜென்ம லக்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர லக்னம். 8ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கார். உத்திராட நட்சத்திரம் ஜென்ம லக்னத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுப்போம். இப்போது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு 43வது வயசில் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த ஜாதகருடைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், ஆவணி மாதத்தில் பிறந்த ஒரு ஜாதகர். இப்போது இவருடைய 43வது வயசில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவருக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை வரும் அப்படின்ற ஒரு ஈஸியான ஒரு பதிவை வந்து நான் இந்த காலகட்டத்தில் நம்ம பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். எப்படி 43 வயசு சொல்கிறீங்க? இது ரொம்ப சிம்பிளான ஒரு லாஜிக்கலான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அப்போது அவருக்கு அந்த பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்போ சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வரும் அப்படின்னா 40 வயசில் வரக்கூடிய தன்மை இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். இந்த 40 வயசில் அவர் சிவ வழிபாடு பண்ணார் அப்படின்னு சொன்னால் அந்த காலகட்டத்தில் இவருக்கு இந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், பக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மிகவும் வந்து அருமையான ஒரு தன்மையை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு எளிமையான ஒரு ஜோதிட முறையை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் வருகின்ற மாதம் வந்து அட்சய லக்ன பத்ததியினுடைய வகுப்பு வந்து தொடங்க இருக்கிறது. அதில் வந்து சேர்ந்து இந்த 15 நாள் வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஜோதிடம் கற்றுக்கொண்டு பயனடையலாம் அப்படின்ற ஒரு நிகழ்வை இந்த காலகட்டத்தில் சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த அட்சய லக்ன பத்ததியினுடைய வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா கால நிர்ணயத்தை அடிப்படையாக கொண்டது. 15 நாளில் இந்த காலகட்டத்தில் இது நடக்கும் அப்படின்ற ஒரு நிகழ்வின் அடிப்படையாக கொண்டு, ஏன்னா காலக்கணிதம் அப்படின்ற ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் இது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம்தான் ஒரு ஜோதிட கணிதம்னு சொல்லலாம். ஒரு ஜோதிடத்தை முழுமையாக கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா காலத்தோடு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அப்போது 43 வயசில் இவர் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குமா? சாதகமாக இருக்கும். இவர் பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்குமானா சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த மாதிரி எளிமையான ஜோதிட முறையை நீங்களும் கற்று தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் வருகின்ற மாதம் வந்து வகுப்புகள் தொடங்க இருக்கிறது. சேர்ந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.